Hi friends, welcome to Veni's Kitchen. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா கொண்டக்கடலை குருமா எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இது இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, பரோட்டா எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்லாம். கிரேவி பண்ணுறதுக்கு தேவையான ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு பாத்திரம் நல்லா சூடானதும் அதில் ஒரு அஞ்சு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் அதில் ஒரு பிரியாணி இலை, ஒரு ஸ்டார், ரெண்டு பட்டை, கொஞ்சம் ஜீரகம் சேர்த்துக்கிறேன். அப்புறமா பெரிய சைஸ் ரெண்டு வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் நம்ம இப்போ சேர்த்துக்கலாம். வெங்காயம் சீக்கிரம் வதங்குறதுக்காக கொஞ்சம் கல் உப்பு சேர்த்துக்கிறேன். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கினா தான் கிரேவி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா அதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்குங்க, இஞ்சி பூண்டோட பச்சை வாடை போயிடும். அப்புறமா ஒரு மீடியம் சைஸ் தக்காளியை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கு, அதையும் நம்ம இப்போ சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஒரு சின்ன ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், அப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள், அப்புறமா ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், அப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கிறேன். அப்புறமா நான் ஒரு கொண்டைக்கடலையை நாலு மணி நேரம் ஊற வச்சு அதை ஆறு விசில் விட்டு உப்பு போட்டு அவிச்சு வச்சுருக்கேன், அதை நம்ம சேர்த்துக்கலாம். நான் கொண்டைக்கடலையில் உப்பு போட்டு அவிச்சனால தான் கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்குறேன். அப்புறமா கிரேவியை க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க, அது நல்லா கொதிக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம அதுக்கு தேவையான தேங்காவை அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கு தேவையான ஒரு ஜாரை எடுத்துக்கிட்டு அதில் ஒரு கை அளவுக்கு தேங்காய் சில்லு சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறமா ஒரு நாலு கேஷ்யூ நட்டு சேர்த்துக்கிறேன். அப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நைஸாக அரைச்சி எடுத்துக்கிறேன். அப்புறம் மசாலாவோட பச்சை வாசனை போனதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த தேங்காய் பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். ஜாரில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அந்த மிக்சியை நான் சேர்த்துக்கிறேன். அப்புறமா டேஸ்ட் பண்ணி பாருங்கள், உப்பு கரெக்டாக இருந்தால் ஓகே, உப்பு கொஞ்சம் கம்மியாக இருந்ததுன்னா உப்பு சேர்த்துக்கோங்க. எனக்கு கொஞ்சம் உப்பு கம்மியாக இருக்குது, ஸோ நான் இந்த சமயத்தில் கொஞ்சம் உப்பு சேர்த்துட்டு அதை க்ளோஸ் பண்ணி வச்சிடுறேன். ஒரு பத்து டு பதினஞ்சு நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பாருங்கள். பாருங்கள், கிரேவி நல்லா கொதித்து எண்ணெயெல்லாம் தனியாக பிரிஞ்சு வந்துட்டு இந்த சமயத்தில் நான் என் ஒரு கை அளவுக்கு கொத்தமல்லி சேர்த்து கிளறி விட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிக்கிறேன். அவ்வளோதாங்க, கொண்டக்கடலை கிரேவி ரெடி ஆகிட்டு. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இது இட்லி, சப்பாத்தி, பூரி, தோசை எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்லாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Veni's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.